இந்த தேவையில்லாத ஆணிங்க வாங்கல, அந்த மாதிரி தான் வந்து தேவையே இல்லாமல் ஒரு வேலையை வந்து இப்போ செஞ்சு வச்சுருக்காங்க மீனா. இப்போ மீனாவுக்கு தன்னுடைய தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா, அந்த தங்கச்சியும் மீனாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சாங்கன்னா சீதா என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அக்கா நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீ அதை தலையிடாத, உன்னை நான் சொல்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன், ஆனால் நீ அந்த கல்யாணம் ஃபங்க்ஷன் இருக்கிற இடத்துக்கோ இல்லை அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கோ எதுக்குமே வராத, ஏன்னா மாமா வந்து கண்டிப்பாக கோவப்படுவார், அவரை எதிர்த்துக்கிட்டு நீ எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு இருக்க வேணாம், நானும் அவரும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவருக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இவரோட அம்மா கூட ஒத்துக்க வச்சு எப்படியோ ஒரு கல்யாணத்தை பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு எப்படி ரவியும் ஸ்ருதியும் மீனாவை கூட்டு போனாங்களோ அதே மாதிரி மீனாவை வலுக்கட்டாயமாக நீங்கள் தான் எல்லாமே அப்படின்னு கூட்டு போயிட்டு இப்போ கடைசியில் மீனா முத்துக்கிட்ட பொய் சொல்லியிருக்கணும். இப்போ பொய் சொல்லி சமாளித்தாலும் கூட இன்றைக்கி மாட்டாட்டி கூட கண்டிப்பாக வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் அலைப்பாயுத ஸ்டைலில் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வரும்போது என் கழுத்தில் தாலி இருக்கு, நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதை கல்யாணத்தை செஞ்சு வச்சதே மீனா தான் தெரிஞ்சால் வீட்டை விட்டு வெளில போடி அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ரவி மேரேஜுக்கு அப்போ துரத்தின மாதிரி மீனாவை துரத்தி விட்டுருவாருன்னு தான் தோணுது. இந்த அளவுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்த ஏன் மீனா பண்ணுறாங்க, மீனா மேலே மீனாவை பண்ண வச்சாங்க அந்த சீதாங்கிறதும் நமக்கு புரியல. இந்த அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணுற அளவுக்கு அருண் நல்லவரா இல்லை கல்யாணத்துக்கு பிறகு தான் பல உண்மைகள்லாம் தெரிய வரப்போதா, அவருடைய கதாபாத்திரத்தில் கேரக்டரில் ஏகப்பட்ட சேஞ்சஸை பார்க்க போகிறோமான்னு பல கேள்விகள் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது, அந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.